ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருப்பாண்டிக்கொடுமுடி. திருச்சிற்றம்பலம். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி. நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. இட்டனுள் அடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன் கிளர்புனல் காவிரி. வட்ட வாசிகை கொண்டடி தொழுதேத்துப் பாண்டி கொடுமுடி. நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. ஓவு நாள் உணர் வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல். காவு நாள் இவை என்றலால் கருதேன் கிளர்புனல் காவிரி. பாவு தன் புனல் வந்திழிப் பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி. கல்லை உந்தி வளம் பொழிந்திழி காவிரி அதன் வாய்க்கரை. நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி. வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. அஞ்சி நாற்கதன் ஆதி என்றடி ஏனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்றடி தொண்ட நேர்க்கருள் நல்கினாய் கழிகின்றது என். பஞ்சின் மெல்லடி பாவை மார்க்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே.
ஏடுவான் இளந்திங்கள் சூடினை என்பின் கொள்புலி தோளின் மேல் ஆடு பாம்பது அரைக்கசைத்த அழகனே அந்தன் காவிரி பாடு தன் புனல் வந்திழிப் பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன் நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மென்முலை கோதை மார்க்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. செம்பொன் நேர்ச்சடையாய் திரிபுரம் தீயழச் சிலை கோளினாய் வம்புலாம் குழலாளை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேல் குயில் கூவ மாமயில் ஆடு பாண்டி கொடுமுடி. நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேர் என் ஆயிர கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரமன் தொழும் கறையூரில் பாண்டி கொடுமுடி. காரண உனை நான் மறக்கினும் சொல்லும் நானமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கறையூரில் பாண்டி கொடுமுடி. பேணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை பிறப்பிலியை பானுலாவரி வண்டரை கொன்றை தாரனை பட பாம்பரை நாணனை தொண்டன் ஊரஞ் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.